அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய
மாதிரி ஆமக்கறி வந்து பிரபாகரன் எனக்கு ஆமக்கறி ஊட்டினான்னு நான் என்னைக்காவது பேசியிருக்கேன்? நான் மனநோயாளி மாதிரி. உண்மையான மனநோயாளியே சீமான் தான். என்ன அந்த ஆள் பேசுறதெல்லாம் பிதற்றல். சீமான் முத தமிழன் இல்ல, மலையாளி, ஹிந்து இல்ல, கிறிஸ்டியன். இதெல்லாம் H.raja சொன்னானா? இல்ல, களஞ்சியம் சொல்லியிருக்கார். அண்ணம்மா அவங்க அம்மா ஷீச மலையாளி, அவங்க அப்பா கிறிஸ்டியன். அதனால இந்த தமிழ் தேசியம் பேசுறதுக்கே அருகதை இல்லாத ஏமாற்று பேர் வழி இந்த சீமான்.
ஆஹ் அதாங்க நம்ம H.raja பேசுறத கேட்டு இருப்பீங்கல்ல, அதேதான். இது கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் H.raja சீமான் அவர்களை புகழ்ந்தது. இப்ப என்னப்பா இதுக்கும் இந்த கண்டென்ட்டுக்கும் சம்பந்தம்னு கேட்டா, H.raja அவர்கள் சீமான் அவர்களை பைத்தியம்னு சொல்லியிருக்கார், சீமான் அவர்கள் H.raja அவர்களை பைத்தியம்னு சொல்லியிருக்கார். இந்த ரெண்டு பைத்தியமும் மாறி மாறி இப்படி பல வார்த்தை விளையாட்டுகள் விளையாடியது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்ப என்ன விஷயம்னா, H.raja அவர்கள் அதாவது அவதூறு பரப்பும் வகையில் பேசியதற்காக அந்த வழக்கில் H.raja அவர்கள் மீது தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதாவது ஆறு மாத சிறை அல்லது ஓராண்டு சிறை, அதாவது தண்டனை கொடுக்கப்படுகிறது. இது உடனே என்ன பண்றாங்கன்னா இந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறார்கள். இது உங்களுக்கோ எனக்கோ இந்த தண்டனை உடனடியாக நிறுத்தி வைக்கப்படுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் குறைவு. சட்டத்தில் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் பல மேலிட உத்தரவுகள், பூணூல் வேலைகள், இப்படி பல வேலைகளால் அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது. அப்புறம் H.raja உள்ள இருந்து வெளியில வந்து அந்த கதறிய வெளிரிய முகத்தோடு கொஞ்சம் தெம்பா பேட்டி கொடுத்துட்டு போறார். அதற்கு காரணம் தன் மேல் இருக்கக்கூடிய பூணூல். இப்படி H.raja அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தண்டனை குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இந்த இது சம்பந்தமாக. ரொம்ப நேர்மையான கொம்பன், தமிழ் தேசியத்துக்காக போராட வந்திருக்கிறவர், தமிழகத்தை தமிழ்நாட்டை தான் ஆள வேண்டும் என்று சொல்கிறவர். ஆனா இவரே தமிழன் கிடையாது, இவர் ஒரு மலையாளி, இவருடைய மனைவி ஒரு தெலுங்கர் அப்படி என்றெல்லாம் அதாவது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பட்டவர்த்தனமாக தெரிந்து விட்டது. உருட்டுற வரைக்கும் உருட்டினாரு, இப்ப உருட்ட முடியல. நம்ம அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, பாஜகவுக்கு வேலை செய்கிற ஒரு அடியாள் வேலை பார்க்கிற ஒரு நபர் தான் சீமான். இப்போ ரொம்ப தெளிவாக, தெல்ல தெளிவாக நான் சீமான் அல்ல சங்கிமான் அப்படின்னு உருவெடுத்திருக்கிறார். எச் ராஜாவுக்கு ஆதரவாக வாலாட்டியிருக்கிறார் இந்த சங்கிமான். அது என்னையா சக்திமான் கேள்விப்பட்டிருக்கிறோம், இது சங்கிமான் அப்படின்றது. அதாவது சீமான் என்கிற இந்த சைமன் தற்போது மூன்றாம் அவதாரம் எடுத்திருக்கிறார், சங்கிமான். இந்த அவதாரம் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஆக இந்த அவதாரம் சேர வேண்டிய அந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கூடாரத்துக்கு போய் தஞ்சம் புகுந்திருக்கிறது. இதுக்கு காரணம் யார்? இப்ப ஒருத்தர் பயந்து உள்ள போறாங்கன்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அப்படி சீமான் பயந்த இடம் Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படி என்கிற ஒரு கட்சியினுடைய வருகை. அந்த வருகைக்கு பின் தான் சீமானுக்கு திரள் நிதி குறையுது, நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள். அதிகமாக இந்த ஆமை குஞ்சுகள்லாம் பல பேர் வந்து தெரிச்சு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓடிட்டாங்க. இந்த நிலையில் இப்ப எப்படி நம்மை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு உடனடியாக தன் மேல் இருக்கிற அந்த ஒரு பார்வையை திசை திருப்ப வேண்டும். உடனே மேலிடத்திலிருந்து உத்தரவு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போய் இவர் சந்திக்கிறார். ரஜினிகாந்த் அவர்களை வந்து எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கொச்சையாக, அதாவது அரசியல்ல விமர்சனம் இருக்கலாம், ஆனா நீ பண்ணது அரசியலே இல்ல சங்கிமான், அவ்வளவு கேவலமா பேசின. பேசிட்டு தன்னுடைய இடம் காலியாகும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்த. அப்போ சங்கி என்றால் என்ன, உங்களுடைய பொருள் விளக்கம் என்ன, உங்களுடைய அந்த ஒரு புறநானூற்றுக்கு உரை எழுதியது போல சங்கி என்கிற அந்த வார்த்தைக்கு இவர் ஒரு உரை எழுதினார். சங்கி என்றால் சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் இப்பதான் வெளியில தலையை காட்ட ஆரம்பிச்ச உடனே எச் ராஜா அவர்கள் குறித்து க கருத்து கேட்கும் போது, அட பாவி, மானம் சூடு சொரண வெக்கம் ஏதாவது ஒண்ணு இருக்குங்களா? ஒண்ணுமே இல்லை சார் இந்த சங்கி சீமானுக்கு, அதாவது சங்கிமானுக்கு. எச் ராஜா அவர்களை அவர் வந்து தப்பே பண்ணல, அவர் அப்படி ஒண்ணும் அவதூறாக பேசிவிடவில்லை அப்படின்னு சொல்லி தான் வாங்கிய அந்த ஊக்கத்தொகைக்கு கரெக்டா வாலாட்டி இருக்கிறார் இந்த சங்கிமான். ஆனால் இந்த சங்கிமானுக்கு Vijay யை கண்டு மிகப்பெரிய அச்சம். இப்ப Vijay ஆட்சிக்கு வந்துருவாரான்னு கேட்டா நிச்சயமா இல்ல. அதையும் நம்ம வந்து சரியா சொல்லிடுவோம். அவர் வந்து ஒரு முதல் தேர்தல் அடியெடுத்து வைக்க போகிறார். புதிய வாக்காளர்கள், இளைஞர்கள் இவர்கள் எல்லாம் கவரும் போது சீமானிடத்திலிருந்து பெரிய வாக்கு வங்கி அப்படியே சரியும். இது சீமானை வந்து செல்லா காசாக மாற்றிவிடும். இது சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஆக திராவிடம் ஒரு கண், தமிழ் தேசியம் ஒரு கண்ணு சொன்னா அந்த ரெண்டு கண்ணும் எனக்கு வேணாம், நான் இந்துத்துவா கொள்கையை ஏற்றுக்கொண்டு என்னை காப்பாற்றிக் கொள்ள நான் அங்கு சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு ஒரே ஓட்டமாக ஓடி அந்த அது அந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தில் சீமான் முழுமையாக தன்னை இணைத்துக் கொண்டார். நம்ம இதெல்லாம் சொன்னா கீழே உடனே ஆமை குஞ்சுகள் வந்து அவர் வந்து தமிழன், தமிழ் தேசியம், தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவரிடத்தில் தான் கையை, அதாவது தமிழ் தேசியத்தை ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு, குத்தகைக்கு விட்டுட்டு போயிருக்காருன்னு குமுறுவாங்க. இவனுங்க கடைசி வரைக்கும் இப்படியே தான் குமுறிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படி என்பது அவர்களுடைய தலையெழுத்து. அதற்காக நாம் உண்மைகளை உறக்க சொல்லாமல் இருக்கவும் முடியாது. நீங்க கடந்த ஒரு ஒரு வாரமாக பாருங்கள், பிரபாகரன் அவர்களுடைய மெய்காப்பாளர் அவர் ஒரு வந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியிடுறாரு. அதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, சீமான் தமிழ் தேசியத்தையும் தலைவர் பிரபாகரனையும் ரொம்ப கொச்சைப்படுத்துகிறார். நாங்கள் நீங்கள் போராட்டம் தான் நடத்திக்கிட்டு இருந்தோம், இங்க நாங்க ஒன்னும் ஹோட்டல் நடத்திக்கிட்டு இல்ல, வரவும் போறவனுக்கெல்லாம் சமைச்சு போடுறதுக்கு அப்படின்றதுல செருப்பு அடி கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு ஐரோப்பிய கண்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு அந்த குடியுரிமை பெற்று தந்த அந்த வழக்கறிஞர் அவர் ஒரு இலங்கை தமிழர், அவரும் வந்து ரொம்ப தெளிவா ரொம்ப அழகா அமைதியா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. சீமான், நீங்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் தமிழ் தேசியத்தை வாடகைக்கு விடாதீர்கள், உங்கள் வாயை வாடகைக்கு விட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவரும் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இப்படி தொடர்ச்சியாக வெளியா வெளிநாட்டில் வாழக்கூடிய ஈழத் தமிழர்களிடத்தில் இருந்து திரள் நிதி வரும் என்றுதான் சீமான் நினைத்தார். ஆனால் இப்போது அவருக்கு வெறும் ஆடியோவா தான் வந்துட்டது.
ஆக வருமானம் இனி கிடையாது. இப்ப சொல்லுவார் இல்லையா, எனக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுத்து கூட்டாங்க, ஐநூறு கோடி கொடுத்து கூட்டாங்க, நான் அங்க கேட்டாங்க இங்க கேட்டாங்க, உன்னை எங்கேயுமே கேட்கல ராஜா. இப்போதான் நீ முழுமையாக வெளியில வந்திருக்க. உன்னை வந்து ஒரு கொத்தடிமையாக பாஜக ஆர் எஸ் எஸ் வைத்திருந்தது. இப்போ நீ முழுசா வெளியில வந்து மாட்டிக்கிட்ட, இனி மக்கள் கிட்ட தப்பிக்க முடியாது அப்படி என்கிற ஒரு முழுமையான உன்னுடைய முகமுடி கிழிந்துடுச்சு. சீமான் பேர் கிடையாது, சினிமாவுக்காக வைத்துக் கொண்ட பெயர். சைமன் என்பது அவருடைய ஒரிஜினல் பேர், சர்டிபிகேட் நேம், பாஸ்போர்ட்ல அதான் இருக்கு. அதே போல சீமான் கேரளாவை சார்ந்தவர், அவர் ஒரு மலையாளி, அவருடைய மனைவி ஆந்திராவை சார்ந்தவர், ஒரு தெலுங்கர். நீ ரெண்டுக்குமே இதுலயும் இல்ல அதுலயும் இல்ல, ரெண்டும் கேட்டா நீ தமிழ்நாட்டுல வந்து தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும், என்ன ஓலா ஓட்டுறீங்கடா டேய். ஆனால் இது எல்லாம் தெரிஞ்சும் பல பேர் தெரிச்சு ஓடிட்டாங்க. ஆனா இன்னமும் இல்ல, எங்க அண்ணன் வந்து சுத்த தமிழன், டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுல அவர் தான் நம்பர் ஒன்னு, அவர் அவரே டெஸ்ட் பண்ணி பார்த்துதான் எங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு இன்னமும் கொஞ்சம் பேர் குமுறிட்டு இருக்கான், கீழே வந்து கமெண்ட்ல உருட்டிக்கிட்டு இருக்கான். அவர்களை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. சீமான் யார்? அம்பலப்படுத்தப்பட்டு விட்டார். எச் ராஜாவுக்காக நீ வக்காலத்து வாங்கும் போதே தெரிந்து விட்டது நீ எவ்வளவு வாங்கி இருப்பான்னு. அப்போ இந்த சீமானுடைய இந்த கோட்பாடு, இந்த சித்தாந்தம், இது எல்லாம் ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்கள் அங்கு கொன்று குவிக்கப்பட்ட அந்த பிணத்தின் மேல் ஏறி நின்று பிச்சை எடுத்து திரள்நிதி வாங்கி அதில் உடல் வளர்த்த இந்த சங்கிமானுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இறுதி உரை எழுதப்படும். தமிழ்நாட்டு மக்களா, அரசியல் பேசுங்க. அந்த அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நான் இதெல்லாம் செய்யறேன்னு வாய் பேச்சு பேசிக்கிட்டு இந்த தமிழக மக்களை புறமுதுகில் குத்துகிற ஒரு சங்கிமானாக, இந்த பூநூல்களுக்கு வாலாட்டுகிற விசுவாசமுள்ள ஒரு வாலாட்டி பிராணியாக இந்த சங்கிமான் உருவெடுத்து இருக்கிறார். இதை பார்க்கும்போது ஒரு வேளை இந்த மீடியா இல்லைன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிருக்கும். கண்ட மேனுக்கு திட்டுறாப்புல எச்சராஜா, எச்சராஜா திட்டுறாப்புல பாத்துங்க, பைத்தியம் இந்த சீமான் ஒரு பைத்தியம், சீமான் தமிழனே கிடையாது, சீமான ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுங்க அப்படின்னு புகழ்ந்த எச்ச ராஜாவுக்கு தன்னுடைய ஆதரவு கரத்தை தான் வாங்கிய அந்த பணத்திற்காக கரம் நீட்டி வரவேற்றிருக்கிறார் சீமான். இதற்கு தம்பிகள் என்ன கீழே வந்து பதில் சொல்ல போறீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம உண்மைகளை சொல்லும் போது இவங்க எரியத்தான் செய்யும். அப்படி எரியும் போது ஏதாவது கீழே வந்து சப்பக்கட்டு ஏதாவது பண்ணணும், ஐயோ அண்ணனை பொழக்கிறாங்களே, அண்ணனை இப்படி வச்சு செய்யறாங்களே, அண்ணனுடைய முகம்லாம் இப்படி சாயமெல்லாம் வெளுக்குதே, அதான் ஒரு படத்துல சொல்லுவாங்க, ஆஹ் நாட்டாமையில நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா போகுதே அப்படின்ட்டு. அந்த மாதிரி சீமானுடைய அந்த ஆமை குஞ்சுகள் என்ன சொல்றாங்கன்னா, அடப்பாவிகளா, பதினாலு வருஷமா அண்ணன் கட்டி காப்பாத்தின ரகசியம் உருட்டுன உருட்டு இப்படி எல்லாம் வீணா போகுதே.
கதறல் இருக்கத்தான் செய்யும், அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இப்படி போலியாக மக்களை ஒருவன் ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது அப்படி என்று ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு number one option answer Seeman அப்படி என்று தெளிவாக சொல்லிவிடலாம். Vijay Vijay அரசியலுக்கு இப்பதாங்க வராரு, உள்ள வராரு. அவர் இன்னும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மாநாட்டு திடல்ல பேசியிருக்காரு, அவ்வளவுதான். அதுவும் என்ன பேசணும்னு தெரியாம குழம்பி போய் அவர் அந்த வீடியோவை பலமுறை போட்டு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்களை சந்திக்க வெளியே வரல, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல. வெள்ள நிவாரணம்னா கூட பனையூருக்கு வர வச்சுதான் கொடுக்குறாரே தவிர இவர் போய் யாரையும் பார்த்து கொடுக்கல. அதை ஒரு தம்பி சொல்லியிருக்கான், அங்க நிவாரண நிதி வாங்கின எல்லாருமே இப்ப தளபதி சிக்ஸ்டி நைன்ல நடிச்சு நடிச்சுட்டு இருக்கிற அந்த ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு Vijay அவர்கள் ஏதோ நிவாரணம் கொடுப்பது போல் அதையும் ஒரு ஷூட்டிங்கா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல டிராமாக்கள் ஆட்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது அது திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறது. ஆனா சீமான் கவனமாக பணத்தில் இறங்கி விளையாடி கொண்டிருக்கிறார். பாஜகவினுடைய ஏஜென்டாக, அடியாளாக, கையாளாக தமிழகத்துக்குள் எப்படியாவது பாஜகவை கொண்டு விட, அதாவது உள்ள கொண்டு வந்துடணும் அப்படி என்கிற ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இது ஈழத் தமிழர்களுக்கு புரிந்துவிட்டது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தன்மானம் உள்ள தம்பிகளுக்கு புரிந்துவிட்டது. ஆனால் சில ஆணை குஞ்சுகளுக்கு இன்னும் புரியவில்லை. அவர்களும் மிக விரைவில் புரிவார்கள், வெளியில் வருவார்கள். உண்மையான தமிழ் தேசிய தலைவன் ஒரு நாள் உங்களுக்கு கிடைப்பான். எனக்கு நான் ஓப்பனா பேசணும்னா வைகோ அவர்களை விட, அண்ணன் திரு தொல் திருமா அவர்களை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து வந்து அவ்வளவு போராட்டங்களை அண்ணன் பிரபாகரனுக்காக முன்னெடுத்திருக்கிறார்கள். அவங்க எல்லாமே தமிழ் தேசியம், அதாவது ஈழ அரசியல் என்பது வேறு, தமிழகத்து அரசியல் களம் என்பது வேறு அப்படி என்பது ஒரு புரிதல் மனப்பான்மையோடு ஒரு தெளிவான சித்தாந்தத்தோடு அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இலங்கையில் இருக்கிற பிரச்சனையை தமிழ்நாட்டுல கொண்டு வந்து போட்டு இலங்கை மக்கள் கிட்ட இருந்து அந்த திறநிதியை வசூல் போட்டு அதுல வயிறு வளர்க்கிற இந்த சீமான் ஒரே அடி, Vijay உள்ள என்ட்ரி என்ன ஒண்ணு டோட்டல் டேமேஜ். இப்போ முழுமையான ஒரு சங்கிமானாக மாறி இருக்கிற இந்த சீமானுக்கு, இந்த சைமனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகச் சரியான பாடமும் ஓரம் கட்டப்படுவார். எத்தனையோ சின்ன சின்ன கட்சிகள் தமிழகத்தில் இல்லாமல் காணாமல் போயிருக்கிறது. அந்த பட்டியலில் சங்கிமானும் வந்து சேருவார் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. திராவிடத்தால் இணைந்திருப்போம் தமிழனாக அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.